சேலம் மாவட்டத்தில் உள்ள பிரபல சுற்றுலா தலமான ஏற்காட்டில் நாற்பத்தி எட்டுவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இன்று மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை விமரிசையாக தொடங்கியது. இந்த விழாவை தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் கே ராஜேந்திரன் மற்றும் வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பன் ஆகியோர் இணைந்து துவக்கி வைத்தனர். இந்த விழா மே இருபத்தி ஒன்பது வரை ஏழு நாட்கள் நடைபெறவுள்ளது. ஏற்காடு அண்ணா பூங்காவில் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வண்ணமயமான மலர்களை பயன்படுத்தி பல்வேறு அலங்காரங்கள் மற்றும் உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. வனத்துறை சார்பில் யானை, காட்டெருமை, முயல், மான் உள்ளிட்ட விலங்குகளின் உருவங்கள் மலர்களால் வடிவமைக்கப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அழகுபடுத்தப்பட்டுள்ளன. மேலும் இருபத்தி ஐந்தாயிரக்கும் மேற்பட்ட மலர் தொட்டிகள் மூலம் அண்ணா பூங்கா, ரோஜா பூங்கா மற்றும் தாவரவியல் பூங்காவில் பல வண்ண மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. குறிப்பாக ஏற்காடு ரோஜா என்று அழைக்கப்படும் டேலியா மலர்கள் ஆறாயிரக்கும் மேற்பட்ட தொட்டிகளில் காண்போரை கவர்கின்றன. இன்று மாலை நாலு மணியளவில் நடைபெற்ற துவக்க விழாவில் அமைச்சர்கள் மலர் கண்காட்சியை முறைப்படி தொடங்கி வைத்தனர். விழாவில் சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, தோட்டக்கலைத்துறை, வனத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் விழாவிற்கான ஏற்பாடுகள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்படவுள்ள வசதிகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். கலை மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் சுற்றுலாத்துறை மற்றும் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. கொம்பு இசை, சிலம்பாட்டம், பறை இசை, மாடு ஆட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, பரதநாட்டியம், நாட்டுப்புற பாடல்கள், கரகாட்டம் மற்றும் பபட் ஷோ உள்ளிட்ட பல்சுவை நிகழ்ச்சிகள் இடம்பெறவுள்ளன. மேலும் மகளிர் துறை சார்பில் கோலப்போட்டி, சுற்றுலாத்துறை சார்பில் படகு போட்டி, கால்நடைத்துறை சார்பில் செல்ல பிராணிகள் கண்காட்சி மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ஆரோக்கிய குழந்தைகள் போட்டி, பாரம்பரிய உணவுப் போட்டி ஆகியவை நடத்தப்படவுள்ளன. லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த விழாவிற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து ஏற்பாடுகளை செய்துள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்களை பாதுகாப்பாக நிறுத்தவும் சிரமமின்றி எடுத்துச் செல்லவும் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மலைப்பாதையில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துகளை தவிர்க்க ஒரு வழிப்பாதையாக மாற்றப்பட்டு பராமரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு காட்சி விருந்தாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலர் கண்காட்சியுடன் மலைப்பகுதிகளில் விளையும் பழங்கள் மற்றும் காய்கறிகளைக் கொண்டு பழக் கண்காட்சி மற்றும் காய்கறி கண்காட்சிகளும் அமைக்கப்படவுள்ளன. ஏற்காட்டின் நாற்பத்தி எட்டுவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி சுற்றுலா பயணிகளுக்கு இயற்கையின் அழகையும் கலை மற்றும் பண்பாட்டு நிகழ்ச்சிகளையும் அனுபவிக்க ஒரு அரிய வாய்ப்பாக அமைகிறது.
இந்த விழா தமிழ்நாட்டின் சுற்றுலாத் துறையை மேம்படுத்துவதுடன் உள்ளூர் பொருளாதாரத்திற்கும் பெரும் பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசின் பல்வேறு துறைகளின் ஒருங்கிணைந்த முயற்சியால் இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.